ஓகே கைஸ், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கிணத்தை பார்க்கலாம். எங்கள் தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு தான் இருக்குது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த கிணறு. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப பழைய கிணறு, பல வருடங்களாக இங்கே கிடக்கு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து இப்படி தான் இருக்கும். இந்த கிணத்துல படிக்கட்டெலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் எதிர்பார்க்காதீங்க, அதெல்லாம் இருக்காது. கீழே விழுந்தீங்கன்னா மேலே வர முடியாது. இது அந்த கிணறு. தண்ணி பார்க்கலாமா எவ்வளோ இருக்குன்னு. தண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா அது பார்த்திங்கன்னா வெய்ய காலம், இன்னும் மழை காலம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துக்குள்ளே ஸ்டார்ட் ஆகின்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா தண்ணி மேலே வரைக்கும் இது வரைக்கும் வந்துடும். ஸோ அது வரைக்கும் வந்து தண்ணி கம்மியாக தான் இருக்கும். இதில் பார்த்தா இந்த மரத்தை கிணத்தை சுற்றி வளர்ந்த செடி, இது ஆடு திங்கிற செடி எல்லாமே இது எல்லாமே வளர்ந்துருச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வெட்டணும். மழை பெய்யறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வெட்டி க்ளீன் பண்ணி வைக்கணும். இன்னொரு அதிசயத்தை காமிக்கிறோம் பார்த்தீங்களா, அரசா மரம். அரசா மரமா ஆலா மரமா என்னன்னே தெரியல. இது ஒரு மரம் கைஸ், ஆனால் விழுது இருக்குது இதுக்கு. எனக்கு தெரிஞ்ச ஆலமரமாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதில் என்ன அதிசயம்னா, அந்த ஆலமரம் எங்கேருந்து வந்துருக்கு பாருங்க, ஒரு பனை மரத்துலேருந்து வந்திருக்கு. தெரியுதுங்க பிளாக்கு, அது ஒரு பனை மரம். பனை மரத்துலேருந்து முளைச்சது தான் இந்த மரம். ஸோ ரெண்டு மரம் பார்த்தீங்கன்னா ஒட்டுக்கா முளைச்சிருக்கு. அந்த பனை மரத்தை சுற்றி வளர்ந்துருக்கு பாருங்க, நல்லா சுற்றி. ஆனால் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே உயிரோட தான் இருக்குது. பனை மரம் மேலே உயிரோட இருக்குது, இந்த மரம் உயிரோட தான் இருக்குது. இதை தாண்டி போக முடியாது. இந்த சைடே ஃபுல்லாக பிளாக்கு. முதல்ல பார்த்தீங்கன்னா இது பூந்து பூந்து போயிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா மேலேருந்து இந்த விழுது பார்த்தீங்களா, இந்த விழுது அப்படியே பார்த்தீங்கன்னா மண்ணுக்குள்ளே போயிடுச்சு. அங்கே பாருங்க, அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மண்ணுக்குள்ளே போய் உணர்த்தி அப்படியே ஜாயிண்ட் ஆகிருக்கு. ஜாயிண்ட் ஆகி அதுலேருந்து ஒரு மரமெல்லாம் முளைச்சிட்டு இருக்குது. ஸோ இந்த மரம் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாட்டுக்கு நிழல் பார்த்தீங்களா. இந்த இடத்துல நிழல் பார்த்தீங்கன்னா இந்த மரம், இந்த மரம் அந்த ஒரு குட்டி மரம் இருக்குது பாருங்க. இந்த மரம்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு நிழலாக இருக்கும். ப்ளஸ் மோட்டர் ஆன் பண்ணி விட்டால் தண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே வருது ஒரு அதான் தண்ணி வர இடம். அந்த பைப்பில் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றும். ஸோ இங்கே தோட்டத்தில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த புல்லு தான் மாடு திங்கிற புல்லு. இதுக்கு பாருங்க அறுத்து போட்டிருக்கேன். இந்த புல்லு தான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாத்துக்குமே. ஸோ வேறு எதுவுமே போடல, அதனால் தண்ணி அந்தளவுக்கு தேவைப்படாது. ஜஸ்ட் இந்த புல்லு மட்டும்தான். வாரத்துக்கு ஒரு தாட்டி எல்லாத்துக்கும் தண்ணி விட்டால் போதும். இடையில இடையில பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அங்கேயும் ஓரத்தில் வாழை, அப்புறம் இந்த கொய்யாக்காய் செடி, தென்னை மரம், தேக்கு மரம், அது மட்டும் தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் ரெண்டு மூணு நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளை வர சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற இந்த செடி, இங்கே இருக்கிற இந்த செடி, இப்போ அந்த லைனில் முட்டிக்கிற அந்த மரம் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வெட்டணும். வெயில் பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப அதிகம். இன்னும் பார்த்தீங்கன்னா மழை வரல. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி வந்துருமா நாளைக்கு வந்துடும் நினைக்கிறேன், நியூஸில் போட்டிருந்தேன்.
அடுப்பில் நிற்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அந்தளவுக்கு வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது. இது பார்த்தா ஒயர் தொட்டிங்கன்னா கருகிருவீங்க.